ஹாய் மக்களே, வணக்கம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆழிமலை என்ற ஊர். ஆழிமலை கடலை ஒட்டி உள்ள மலை அப்படின்னு அர்த்தங்க. இங்கே ஒரு சிவன் சிலை பிரம்மாண்டமாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி அப்படி இருக்கும். கடலை ஒட்டி அது அப்படி பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த சிவன் சிலைக்கு உள்ள குகை ஒன்று இருக்குங்க. அந்த குகைக்கு போகிற வழி தான் இது. அதுக்கு டிக்கெட் எடுத்து போகணும். நாங்கள் லைனில் நிற்கிறோம். அந்த கொஞ்ச நேரம் லைனில் நிற்க முடியலங்க பசங்களுக்கு. அப்படியே பசங்க அவங்க முகத்தில் வெறுப்பை காட்டுறாங்க, பார்க்குறதுக்கே தெரியுது. ஒரு ஆளுக்கு 100 ரூபாங்க டிக்கெட்டு அந்த குகைக்குள்ளே போகிறதுக்கு. இந்த குகைக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவனுடைய லீலைகள், சிவன் ஒவ்வொரு யுகத்துலேயும் எப்படி இருந்தார் அப்படின்றத அங்கே உள்ளே வச்சுருக்காங்க. அந்த குகையை நீங்கள் பார்த்துட்டு வெளியே மேலே வந்தீங்கன்னா இந்த பெரிய சிவன் சிலையை பார்க்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சி. அப்படியே கண்ணை நீங்கள் எடுத்து வெளியே வேறு எங்கேயும் பார்க்க முடியாது, அப்படி இருக்குது அந்த சிலை. அதுவும் அந்த கடலை ஒட்டி கடலோடு சேர்த்து பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சிவன் சிலையோட உயரம் 58 அடிங்க. ஆனால் பார்க்கும்போது அதை விட உயரமாக தெரியுது கண்ணுக்கு. 58 அடி சிலை. தலை மேலே கங்காதேவி பார்க்கறதுக்கு பிரமிப்பாக இருக்குங்க. அந்த காலோடைய அழகை பாருங்கள் எப்படி இருக்கு, செம்மையாக இருக்குங்க. 2020-21 தாங்க இது திறந்துருக்காங்க மக்களுடைய பயன்பாட்டுக்கு, மக்களுடைய பார்வைக்கு. 2020லேருந்து 21ஆம் ஆண்டு தான் இதை வந்து திறந்திருக்காங்க. ஆழிமலை, கடலும் மலையும் இணையும் இடத்தின் பொருள் ஆழிமலைங்க. சென்னையிலிருந்து ட்ரெயின் வசதியும் பஸ் வசதியும் இருக்குங்க. ட்ரிவாண்ட்ரம் வந்துட்டு ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து இந்த ஊருக்கு ஆட்டோவில் ஈஸியாக வரலாங்க. ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குது. கடற்கரை ஓரமாக பசங்களோட என்ஜாய் பண்ணுறதே ஒரு ஃபீல் தாங்க. அதுவும் இங்கே பட்டம் விற்றுட்டு இருந்தாங்க. பட்டம் வாங்கி விட்டுட்டு நம்மளுடைய சின்ன வயசு ஞாபகம்லாம் வருங்க. நல்லா டைம் போனதே தெரிலங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். கடற்கரை ஓரமாக ஒரு பெரிய கப்பல் நின்றுட்டு இருந்ததுங்க. அது கண்டிப்பாக சரக்கு கப்பல் தான் அது.
எப்பவுமே நம்ம கடற்கரை ஓரமாக உட்காந்துக்கிட்டு நம்ம என்னென்னலாம் பார்ப்போம்னா, அந்த சூரியனை பார்ப்போம். கடற்கரை ஓரமாக உட்காந்துக்கிட்டு அந்த கடலோட அழகு கூட சேர்ந்து அந்த சூரியனை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். கூடவே ஏதாவது கப்பல் அங்கே நிற்குதா கண்ணு கெட்டின தூரத்தில் அப்படிலாம் ரசிப்போங்க. ஒவ்வொரு கப்பலையும் பார்த்துட்டு இது க்ரூஸு, இது வந்து கூட்ஸ் கப்பல், சரக்கு கப்பல் அப்படிலாம் சொல்லிட்டு நம்மளுக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஒரு பெரிய கப்பல் ஒன்று இருந்ததுங்க. இங்கே எண்ணெய் எடுக்கும் ஆலை ஒன்று இருக்குங்க, அதுதாங்க அது. அதையும் பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோங்க. நான் சொன்ன சரக்கு கப்பல் இதுதாங்க அது. கடற்கரை ஓரத்திலிருந்து இந்த சிவன் சிலையை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.